அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது மாறுதலில் கலந்து கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் எவ்வாறு EMIS வலைதளத்தில் பொது மாறுதலுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்து பிரிண்ட் எடுத்துக்கொள்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு நீங்கள் உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்பில் குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் செய்து நம்மளுடைய EMIS வலைதளத்தை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்கும். அதில் ஆசிரியர்கள் தங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்துட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் செய்தோட உங்களுக்கு ப்ரொஃபைல் ஓப்பன் ஆயிரும். இப்போ அதில் மேலே இருக்கக்கூடிய அந்த மூணு பிங்க் லைனை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சப்டைட்டில்ஸ் இங்கே விசிபிள் ஆகும். அதில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய அட்மினை டச் பண்ணுங்கள். அட்மினை டச் பண்ண உடனே மறுபடியும் ஒரு ஹெட்டிங் இருக்கும், ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஃபஸ்ட் இருக்கக்கூடிய ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் அப்படிங்கிற பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கலந்தாய்வு, தாங்கள் கலந்து கொள்ள இருக்கும் கலந்தாய்வை தேர்வு செய்யவும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு கலம் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நான்கு ஆப்ஷன் இருக்கும். எஸ்ஜிடி கவுன்சிலிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு within block, within state, within educational district, within district அப்படின்னு இருக்குது. ஸோ நீங்கள் பிடியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடி கவுன்சிலிங் அப்படின்னு போட்டு இந்த மாதிரி நான்கு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதற்கு கீழே இதில் நீங்கள் எந்த கலந்தாய்வில் கலந்துக்க விரும்புறீங்களோ அதை தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு வித்தின் எஜுகேஷன் டிஸ்ட்ரிக்டில் கலந்துக்க விரும்புனா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து டிஃபால்ட்டாகவே இங்கே ஸ்டோர் ஆகிருக்கும். உங்கள் EMIS வலைதளத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸு டிஃபால்ட்டாக இங்கே ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ உங்களுடைய அனைத்து ப்ரொஃபைல் விவரங்களும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தவறாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் EMIS வலைதளத்தில் ஸ்கூல் லாகின்ல சென்று உங்களுடைய ப்ரொஃபைலை மாற்றங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆசிரியருடைய அடையாள எண், EMIS number, பெயர், பாலினம், கைபேசி எண், அதே போல் பதவி, எந்த சப்ஜெக்டு, அதே போல் டேட் ஆஃப் பர்த்து, தற்போது பணிபுரியும் பள்ளியின் டைஸ் கோடு, அதே போல் முதன் முதலில் சேர்ந்த நாள் அப்படிங்கிற அனைத்து விவரங்களும் இருக்குது. ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஸ்கூல் அட்ரஸ், அடுத்ததாக ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் நம்பர் இருக்குது. அதற்கு கீழே டிடிஓ கோடு அப்படின்னு ஒன்று கேட்டிருக்கும். இதில் உங்களுடைய வட்டார கல்வி அலுவலகத்தில் கேட்டு அந்த டிடிஓ கோடை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா முதன் முதலில் நியமனம் செய்யப்பட்ட நாள் அப்படிங்கிறது இருக்கும். இது எல்லாமே டிஃபால்ட்டாக என்ட்ரு ஆகிருக்கும். தவறாக இருக்கான்றதை மட்டும் பார்த்து சரி செஞ்சுக்கோங்க. அதற்கு கீழே உங்களுடைய முகவரி இருக்கும். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா தற்போது பணிபுரியும் பள்ளியில் பணியேற்ற நாள், அதுவும் டிஃபால்ட்டாக இங்கே செலக்ட் ஆகிருக்கும். அதையும் சரி பார்த்துக்கோங்க. அதற்கு கீழே சிறப்பு முன்னுரிமை பணியின் போது இறந்த இராணுவ வீரரின் மனைவி ஆக அப்படி ஏதாவது அந்த கோட்டா இருந்ததுன்னா நீங்கள் ஆம் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லை கொடுத்துக்கோங்க. அடுத்து தற்போது பணிபுரியும் பணியில் பணியேற்ற நாள் அப்படிங்கிறதுல உங்களுடைய இந்த என்டர் டேட்டை கிளிக் பண்ணி எந்த தேதியில் இந்த ப ஒன்றியத்தில் பணியில் சேர்ந்தீங்களோ அந்த தேதி, மாதம், இயரை கொடுத்துருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மாறுதல் முன்னுரிமை ஏதேனும் உள்ளதா அப்படின்னு கேட்குது. அதில் ஆம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாறுதல் முன்னுரிமை அப்படிங்கிற ஒரு சப்டைட்டில் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளி அந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு, மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளை உடையவர்களுக்கு, அதே போல் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, இராணுவத்தில் பணிபுரியவருடைய துணைவியார், கணவர் மனைவி இழந்தவர்கள், கணவன் மனைவி பணி முன்னுரிமை ஸ்பௌஸ் கோட்டா, அதே போல் இதில் நிறையா இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் எந்த ஆப்ஷன் உங்களுக்கு பொருந்துமோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். அதே போல் மாறுதலில் முன்னுரிமை ஏதும் இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா முதன்மையில் பணியில் சேர்ந்த ஒன்றியம் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய ஒன்றியத்தை எங்கே முதன் முதல்ல பணியேற்ற ஒன்றியமோ அந்த ஒன்றியத்தை டைப் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு விசிபிள் ஆயிரும். அதை நீங்கள் ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து முதன் முதலில் பணியில் சேர்ந்த பதவிங்கிறதுல நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த பதவியில் ஜாயின் பண்ணீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்பள்ளிக்கு மாறுதல் பெற்ற வகை அப்படிங்கிறதுல செலக்ட் பண்ணோடனே நிறைய ஆப்ஷன் வரும். இதில் எந்த வகை மாறுதலில் நீங்கள் வந்தீங்களோ அதை தேர்வு செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பணி நிரவல் செய்யப்பட்ட ஆசிரியரின் முன்னுரிமை பட்டியல். பணி நிரவலில் சென்ற ஆசிரியராக இருந்தால் உங்களுடைய எஸ்ஆர் வந்து தாய் ஒன்றியத்தில் பேணப்படுகிறதா அப்படிங்கிறத ஆல்ரெடி பேணப்பட்டு கொண்டிருந்ததுன்னா அதுக்கு வந்து ஆம் அப்படின்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லை கொடுத்துருங்க. வேறு கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தலைமை ஆசிரியர் அவர்கள் அவர்களுடைய லாகின் சென்று உங்களுடைய விவரங்களை வந்து சரிபார்த்து அதில் தவறுகள் இருந்தால் சரி செய்து உங்களுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க, அல்லது ரிஜெக்ட் செய்து கொள்ளலாம். அதன் பிறகு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து உங்களுக்கு பிரிண்ட் எடுக்கக்கூடிய ஆப்ஷன் வரும். பார்த்தீங்கன்னா அதில் மேலே வந்து இறுதியாக உங்களுக்கு அவங்க அப்ரூவல் கொடுத்த பின்னாடி பிரிண்ட் எடுக்கக்கூடிய ஆப்ஷன் வரும். இப்போ நீங்கள் அந்த பிரிண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் பிரிண்ட் ஆகிருக்கும். ஸோ இதில் உங்களுடைய அப்ளிகேஷனில் நீங்கள் கொடுத்த விவரங்கள் இருக்கும். ஸோ இதை எளிதாக நீங்கள் பிரிண்ட் எடுப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பிரிண்ட் அப்படின்றத கொடுத்துட்டு கொடுத்தோடனே சேவ் அஸ் பிடிஎஃப் கேட்கும். இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் அப்படிங்கிற ஒரு எல்லோ கலர் சர்க்கிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பிடிஎஃபாக சேவ் ஆயிரும். ஸோ இதை உங்களுடைய நேமை போட்டு உங்களுடைய டவுன்லோட்ஸில் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் அதன் பிறகு உங்களுடைய அந்த ஃபைலை வந்து பிரிண்ட் எடுத்து அலுவலகத்தில் மூன்று காப்பிகள் நீங்கள் ஒப்படைக்க வேண்டும். நன்றி.